வணக்கம். இந்த narendra modi வந்து ஆட்சிக்கு வந்தால் இந்த மார்க்கெட் வந்து பயங்கரமா கரெக்ட் ஆகும்னு பிரசாந்த் கிஷோர் வந்து சொல்லியிருக்காரு. அதை மணிப்பேச்சு ஸ்ரீனிவாசனுக்கு வந்து அவருக்கு வந்து அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் வந்து மோடி ஹேட்டர், காங்கிரஸ் உடைய கை கூஜா. அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சருக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அதாவது Jupiter is transiting the India's lagna. இந்த வாட்டியும் வந்து மார்க்கெட் வந்து மேலே போகும். Maybe there can be a mild correction at the end of the election, but கண்டிப்பாக ஜூலை ஆகஸ்ட்ல வந்து அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட் வரும்போது மார்க்கெட் வந்து மேலே போகும். அதனால லாங் டேர்ம் வியூ வந்து I suggest that the market N S E will reach thirty thousand points. நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோல்டு வந்து கிட்டத்தட்ட ten thousand sovereign ten thousand rupees ஒரு கிராம் போகும்னு சொன்னேன். ஆனால் அது of course now it has become a trending. அதே மாதிரி சொல்கிறேன், market will reach thirty thousand points. Thank you.